நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, நமது நிறுவனத்தை பற்றி, நமது எம்டியையும் பற்றி ஏதேதோ தவறு செய்வது போல் சித்தரித்து என் மக்கள், இந்நிறுவனத்தில் இருக்கின்ற மக்கள் ஏதோ தவறு செய்கின்ற பட்சத்தில் அந்த தவறை திருத்தி நல்வழிப்படுத்துகிறேன் என்று சொல்லி சொல்லி இன்று 60 லட்சம் பேர் இருக்கின்ற நிறுவனத்தை பார்த்து தவறாக சித்தரித்து தவறாகவும் பேசிக்கொண்டு நிறுவனத்தை சேர்ந்தவர்கள் அனைவரும் தவறு செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சுட்டி காட்டி காட்டி இத்துணை நபர்களும் 15க்கும் மேற்பட்ட நபர்கள் அவர்கள் யூடியூப் சேனலில் மிகப்பெரிய நிறுவனமான மைவித்ரி ஆர்ட்ஸ் என்கின்ற நிறுவனம், என் நிறுவனம் வளர்ந்த நிறுவனம். இந்த நிறுவனத்தில் பயணிக்கும் அனைத்து உறுப்பினர்களும் தவறானவர்களே என்று சொல்லித் திரியும் இந்த தெருவோர நாய்களுக்கு பிச்சை எடுத்துக்கொண்டிருப்பவர்களுக்கும் என் நிறுவனத்தில் இன்று 50 லட்சம் பேரை வைத்து பிழைப்பை நடத்தும் இந்த முகரக்கட்டையிலே வெகு விரைவில் இவர்கள் அனைவரின் முகத்திரையும் கிழித்தெறிந்து மீண்டும் எழுந்து மீண்டும் எழுந்து மீண்டெழுந்து மறுபடியும் இந்நிறுவனத்தை இன்னும் சிறப்பாக இன்னும் பல பொருட்கள் பல கம்பெனிகளோடு இணைந்து அந்த கம்பெனிகளையும் வாழ வைத்து அத்தனை நபர்களையும் வாழ வைத்து அந்த கம்பெனியில் வேலை செய்யும் அனைத்து நபர்களையும் வாழ வைத்து நாமும் வாழ்வோம், நம்ம நிறுவனமும் வாழும். அதே நேரத்தில் இத்துணை நபர்களும் தெருவோரத்தில் நின்று மைவித்திரி நண்பர்களிடம் கையேந்து நிலைமை வெகு விரைவில் வரும் என்பதை தெரியாமல் இன்று இந்நிறுவனத்தை சேர்ந்த அனைத்து நபர்களிடமும் மன்னிப்பு கேட்கக்கூடிய நிலைமை கூடிய விரைவில் வரும். இந்நிறுவனத்தில் பயணிக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் அத்தனை பேரும் இதுநாள் வரை கிட்டத்தட்ட 4 மாதங்களாக பொறுமை காத்திருந்தீர்கள். அதற்கு உங்கள் பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கிறேன். நமது எம்டி அவர்கள் ஒரு இரு வாரங்களில் நிச்சயமாக வருவார். ஒருவேளை இன்றே கூட வரலாம் அல்லது அடுத்த வாரம் வரலாம். அப்படி வரும்போது இவர்கள் அனைவரின் முகத்திரையும் கண்டிப்பாக கிழித்து தொங்க விடப்படும் என்பதை ஆணித்தரமாக சொல்கிறேன், சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். அது மட்டுமல்லாது ஏதோ ஒரு நிறுவனத்திடம் கையேந்தி பிழைக்கும் அல்லது தனது சேனலில் வைவர்ஸை அதிகப்படுத்தி சம்பாதிக்கும் தோணியில் வளர்ந்த நிறுவனத்தை பார்த்து சேரை வாரி அடித்தால் நமக்கு நம்ம சேனலுக்கும் வைவர்ஸ் அதிகமாக கிடைக்கும் என்ற நோக்கத்தில் திட்டமிட்டு என் நிறுவனத்தை தவறுதலாக சித்தரிக்கக்கூடிய இவர்கள் முகத்திரை வெகு விரைவில் கிழியும் என்பதை சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டுள்ளேன்.
இன்று என் நிறுவனத்தில் 90க்கும் மேற்பட்ட பொருட்கள் எனது ஸ்டோரில் கிடைக்கின்றன. இனி வருங்காலத்தில் 300க்கும் மேற்பட்ட பொருள், அது மட்டும் அல்லாது அனைத்து கம்பெனிகளிலும் அனைத்து துறைகளிலும் என் நிறுவனம் நுழைந்து வெற்றி நடை போடும் என்பதை ஆணித்தரமாக சொல்கிறேன். வெகு விரைவில் மைவித்திரி பிராண்டு, மைவித்திரினாலே ஒரு பிராண்டு, அந்த பிராண்டு அப்படிப்பட்ட பிராண்டில் ஒரு நபராக ஒரு மெம்பராக இருப்பதில் பெருமை கொள்கிறேன். ஒவ்வொருவரும் காலரை தூக்கிவிட்டு தைரியமாக சொல்லுங்கள், மைவித்திரியில் நான் மெம்பர் என்று. வெகு விரைவில் அதையே நம்புவோம், அதையே நிலைநாட்டுவோம் என்ற நம்பிக்கையில் அனைவருக்கும் நன்றி கூறி அனைவரும் நலம் வாழ வாழ்த்துகிறேன். நண்பர்களே, கூடிய சீக்கிரம் நம்ம நிறுவனத்தை நல்ல நிறுவனமாக இன்னைக்கு அரசாங்கமே சொல்கிறதுக்கு காத்திருக்கு. நல்ல நிறுவனம் அரசாங்கத்தில் இப்போ வந்து நம்ம எம்டி சார் உள்ளே போய் உட்காந்து நம்ம நிறுவனத்தை பற்றி இந்த நிறுவனத்தை ஸ்ட்ரக்சரையும் எல்லாமே கொண்டு போய் டாக்குமெண்ட் எல்லாம் கொடுத்துருக்காரு. ஒரு வருஷமாக கொடுத்துட்டு தான் இருக்காரு, இப்பயும் கொடுத்துட்டு தான் இருக்காரு. இப்போது அவங்க கேட்டு கொடுக்குறாரு. இதுக்கு முன்னாடி கேட்குற மாதிரி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, கொடுத்துக்கிட்டே இருந்தோம். ஆனால் இப்போது சட்டப்பூர்வமாக, எழுத்தின் பூர்வமாக, அதிகாரப்பூர்வமாக ஒரு ஜட்ஜின் முன்பு நம்ம கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. அவர் இதை இந்த இடத்தில் தவறு இருக்கிறது என்று சுட்டிக்காட்டும் பட்சத்தில் அந்த தவறை திரித்து கொண்டு மேலும் மேலும் சிறப்பாக இந்த கம்பெனி, இந்த நிறுவனம் ஒரு நல்ல நிறுவனம். இந்த நிறுவனத்தோட நம்ம 60 லட்சம் பேர் இன்றைக்கி இணைஞ்சு 60 லட்சம் பேர் இன்றைக்கி பயணிக்கிற நேரத்தில் இது போன்ற பல சிக்கல்கள் வரத்தான் செய்யும். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, ஏதோ ஒரு வெளிநாட்டுக்காரன், வெளிநாட்டு கம்பெனி ஓனர் வெளிநாட்டுக்காரு அப்படின்னா இந்த நாய்கள் எல்லாமே அன்றைக்கி அவனுக்கு குடி பிடிக்க காத்திருக்கு. ஆனால் அந்த தமிழ்நாட்டு நிறுவனங்கிறதுனால தான் இத்தனை நாளாக இதை வந்து ஒரு சாயத்தை போட்டு அழிக்கிறதுக்கு பார்க்குறாங்க. இத்தனை நாய்களும் அழிக்கிறது பார்க்குற ஒரே ஒரு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தமிழன்ங்கிற ஒரே ஒரு பேர் தான். இதே வட இந்தியாவாக இருக்கட்டும் அல்லது வெளிநாட்டுக்காரனாக இருக்கட்டும், அவங்களுக்கெல்லாம் கொடி பிடிக்கிறதுக்கு இத்தனை நாய்களும் இல்லை. இதில் ஒரு சில நாய்களும் ஒரு சில பேர் கூட நல்லவங்களே கிடையாது. இந்த முகரக்கட்டை எல்லாத்தையும் பாருங்கள், ஏதாவது ஒரு முகரக்கட்டையாவது நல்லவன் நல்ல விதமாக பேசுகின்ற நல்ல ஒரு மனிதராக இருந்திருக்காங்களா? இவங்க பேசுகிற தோணியை பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். ஆகையால் இவங்க சொல்கிறதெல்லாம் ஒன்றும் எடுபடாது. வெகு விரைவில் நம்ம எம்டி வெளியே வருவார், இவங்க முகத்திரை எல்லாத்தையும் கிழிப்பார் என்பதை ஆணித்தரமாக சொல்லிக்கொண்டு அனைவரின் பாதத்தை தொட்டும் நான் வணங்கி கேட்டுக்கிறேன். தயவு செஞ்சு இத்தனை மாதமாக பொறுமையாக இருந்தீங்க, இன்னும் ஒரு இரு வாரங்கள் பொறுமையாக இருங்க. நம்ம எம்டி வெளியே வந்து ஸ்ட்ரெச்சர் மூலியமாக அவங்கவுங்க வேலெட்டில் எவ்வளோ பணம் இருக்கோ அது முழுமையாக போட முடியல என்றாலும் அதில் ஒரு பாதி பங்காவது அல்லது காவாசி பங்காவது நம்ம வேலெட்டில் இருந்து நம்ம அக்கௌண்ட்டுக்கு வரும். அது படிப்படியாக முழு அமௌண்ட்டும் உங்கள் அக்கௌண்ட்டில் வந்துடும். அதுக்கப்புறம் கம்பெனி சிறப்பாக நடைபெறும் என்பதை ஆணித்தரமாக சொல்கிறேன். நீங்கள் தைரியமாக கொண்டு போங்க. ஓஎம்பிஎம் போட்டுக்கிட்டே இருங்க, ஓகேங்களா? நம்ம வந்து ஓஎம்பிஎம் தான் உயிர் நாடி. நம்ம பொருளை வந்து அவங்கள வாங்க வைக்கிறது மட்டும் கிடையாது, அவங்கக்கிட்ட காமிச்சாலே போதும். வாங்குறது வாங்காதது அவங்க விருப்பம். ஆனால் நீங்கள் விளம்பரத்தை பார்க்க வைங்க, ஓகேங்களா? அந்த விளம்பரத்தை பார்க்க பார்க்க அவங்களுக்கு காசு தான். அவர் வந்து ஓயமாக இருந்தாலே 5 ரூபா ஒரு நாளைக்கு, ஒரு நாளைக்கு 7 ரூபா பிஎம்மாக இருந்தால் அவங்க வாழ்நாள் முழுவதும் சம்பாரிச்சுக்கிட்டே இருக்கலாம், ஓகேங்களா?
அவங்களுக்கு கீழே எத்தனை பேர் வந்தாலும் அவர்களுக்கும் சம்பாதிப்பதற்கு ஒரு வாய்ப்பாக நம்ம கொடுக்குறோம். அவங்களும் பிடிச்சிருந்தா வாங்கினாங்க அப்படின்னா நமக்கும் வாய்ப்பு இருக்கும், அவங்களுக்கும். அதான் வாழ வைத்து வாழ். ஓகேங்களா? வாழ வைத்து வாழ்வோம், அனைவரும் நன்றாக இருப்போம். வெகு விரைவில் தமிழ்நாட்டை சேர்ந்த நிறுவனம் நம்பர் 1 இடத்தை கண்டிப்பாக பிடிக்கும் என்பதை மக்கள் முன் ஆணித்தரமாக சொல்கிறேன். ஓகேங்களா? நல்ல வெற்றியோடு பயணிப்போம். ஒரு இரு வாரங்களில் நம்ம எம்டிஏ நேரில் வந்து ஆடியோ வாயிலாகவோ அல்லது வீடியோவிலையோ கண்டிப்பாக பேசுவார். இனிமேல் வேறு லெவலில் போவோம். இத்தனை நபர்களுக்கும் ஒரு எடுத்துக்காட்டாக நம்ம எம்டி சார் கண்டிப்பாக வருவார். ஓகேங்களா? அனைவருடைய இப்போ ஆக்டிவாக இருக்கிறவங்க 10 லட்சம் பேர். அந்த 10 லட்சம் பேருடைய மனக்குமுறல் இந்த 15 பேரையும் 16 பேரையும் சும்மா விடாது. வெகு விரைவில் கண்டிப்பாக வருவார். நம்பிக்கையோடு இருப்போம். வாழ்த்துக்கள் அனைவருக்கும். இனியதோர் காலை வணக்கம். இந்நாள் நன்னாளாக அமைய என் மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள்.